உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம போடக்கூடிய பதிவுகள் உடனடியாக உங்களுக்கு வந்து உங்களுக்கு அனைத்து விதமான தகவலும் கிடைக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கன்னி ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், அஸ்த நட்சத்திரம் மற்றும் சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம் கொண்டவர்கள் இந்த கன்னி ராசி அன்பர்கள். இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி வருகின்ற 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் 7ஆம் இடத்துக்கு பெயர்ச்சியாக போகிறார். பெரும் மூச்சு விடக்கூடிய ஒரு அற்புதமான நிலை இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி மூலமாக கண்டிப்பாக இருக்க போகுது. வாழ்க்கையில் நிறைய அறிவுகள் இருந்து மிக சிறந்த புத்திசாலிகளாக இருந்து வாழ்க்கையில் கடந்த ஒரு 2.5 ஆண்டுகளுக்குள்ள நிறைய இழந்தவர்கள் இந்த கன்னிராசி என்பவர்கள். நிறைய பேருக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில், உறவுகள் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனைகளை மட்டுமே இருந்துச்சு. எனக்கு நானும் என் மனைவியும் பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கோம், நானும் என் கணவரும் பிரிஞ்சு வாழ்ந்துட்டுருக்கோம். காரணம் வேறு ஒரு மனிதருடைய அந்த உள்ளே வந்ததுனால பிரச்சனைகள், தகாத நபருடன் அவருக்கு ஏற்பட்ட உறவுகள் எனக்கு வாழ்க்கையை மாத்திருச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை கண்டிப்பாக அந்த கன்னிராசி என்பவர்களுக்கு நிறைய பேருக்கு கடந்த ஒரு 2.5 ஆண்டுக்குள்ளே பிரச்சனைகள் நிறைய நடந்திருக்கு. அந்த பிரச்சனைகள்லாம் சீராகி வரக்கூடிய காலகட்டங்கள், அந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனைவியோ உங்களுடைய கணவரும் நல்ல நிலைமைக்கு மாறக்கூடிய ஒரு சூழலை இந்த சனி பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா 6ஆம் இடத்துல இந்த சனி பகவான், இந்த 6ஆம் இடம் நிறைய பாசிட்டிவ் இருக்குது. நெகட்டிவ் சார்ந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா குடும்ப உறவுகளில் பிரச்சனைகளை இந்த சனி பகவான் கொடுத்துருப்பார். அதே போல் தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், மது போதைக்கு ஆளாகக்கூடிய ஒரு நிலை, இதெல்லாமே இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இருந்தது. ரொம்ப தெளிவாக பேசுவீங்க, எல்லாத்தையும் கரெக்டாக செய்யணும்னு நினைப்பீங்க, ஆனால் செய்ய முடியாத நிலைக்கு ஆளாக்கப்பட்ட கன்னிராசி என்பவர்கள் ரொம்ப முக்கியம். அதுதான் அந்த மாதிரி நிலையில் இருக்கவங்க திருப்பி மறு சீரமைப்பு ஏற்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் இதுக்கப்புறம் நான் தேவையில்லாத விஷயங்களை தலையிட மாட்டேன், தேவையில்லாத பழக்க வழக்கங்களுக்கு நான் போக மாட்டேன்ற நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக இருக்க போகுது.
இந்த கன்னி ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா திருமணத்தில் ஏற்பட்ட பிரிவினை காரணமாக வாழ்க்கையை வெறுத்து போயிட்டீங்க. கல்யாணம் பண்ணி ஒரு வாழ்க்கை நிம்மதியாக வாழல, கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் கூட சரியாக இல்லை, 2 வருஷம் கூட சரியாக இல்லை, அந்த மாதிரி நிலையில இருந்து நிறைய அவமானங்கள் பட்டு பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நிறைய கன்னிராசி அனுபவிச்சிட்டிங்க. அந்த நிலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. சேர்ந்து வாழணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக போய் பேசுனீங்க அப்படின்னா அது எந்த விஷயத்தில் பிரச்சனை இருந்தாலும் பரவாயில்ல, அது வந்து பண விஷயத்தில் இருந்தாலும் சரி, உறவுகள் சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, மரியாதை சார்ந்த விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு சின்ன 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 பிரச்சனைகள் கூட பெரிய பூதாகரமாக வெடித்து பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக மாறும். பேசிங்கன்னா அது தீரும், திருப்பி சேர்ந்து வாழ்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இல்லை சார் என் வாழ்க்கையே போயிடுச்சு, நான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணதுலேருந்து என் நிம்மதி போச்சு, இந்த பையனை கல்யாணம் பண்ணதுலேருந்து நிம்மதி போயிடுச்சுன்னு நினைக்கக்கூடியவர்கள், விவாகரத்துக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் விவாகரத்து கிடச்சி திருப்பி ஒரு அமைதியான வாழ்க்கை, ஒரு சிறப்பான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கையை இந்த சனி பகவான் வருகின்ற 2025 3ஆம் மாதத்துக்கு மேலே கண்டிப்பாக கொடுப்பார். மனசு மாறும். இந்த மனசு வந்து எப்பவுமே என்னென்னா காயப்படும் போது சில விஷயங்களை வேண்டாம்னு சொல்லும். ஆனால் சில நேரங்களில் அந்த நிகழ்வுகள் மாறி ஒரு சுகமான அனுபவங்கள் கிடைக்கும் போது என்ன பண்ணும்னா, சரி பரவாயில்ல, ஏதோ ஒரு காலகட்டத்தில் தவறு நடந்திருக்கு போல இருக்குது, அந்த நேரம் சரியில்லை போல இருக்குன்னு அந்த மனசு எப்பவுமே மாறக்கூடிய நிலை எப்பவுமே உண்டு. அது கன்னிராசி என்பவர்களுக்கு வருகின்ற 2025 மார்ச்சுக்கு அப்புறம் கண்டிப்பாக நடக்கும். அதே போல் வேலையில் ஏற்பட்ட பிரச்சனைகள்னால, வேலையில் ஏற்பட்ட துரோகங்கள்னால, வேலையில் ஏற்பட்ட தேவையில்லாத பிரச்சனைகள்னால பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு கடனுடைய அளவு அதிகமாக இருக்கும். பார்த்திங்கன்னா வேலை நல்லா பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க, திடீர்னு யாராவது ஒரு மேனேஜர் மாதிரி உங்களை கேள்வி கேட்கக்கூடிய நிலை வந்திருக்கும். அவர் கூட தேவையில்லாத சண்டைகள், சச்சரவுகள். பார்த்திங்கன்னா மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு நினச்சி நீங்கள் ஏதாவது பேசியிருப்பீங்க, கடைசியில் அதே மேனேஜ்மெண்ட்டே உங்களை கூப்பிட்டு வேலையிலேருந்து வெளியில் அனுப்பக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக அந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இருந்துச்சு. சண்டைகள், சச்சரவுகள், ஜெயிச்சது நீங்களாக இருப்பீங்க, ஆனால் அதில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு நீங்கள் தான் காரணம் சொல்கிற மாதிரி ஆகிடும். அதனால் என்ன ஆயிடுச்சு, ஒரு உங்களுடைய மேனேஜரை ஜெயிச்சிட்டிங்க, உங்களுடைய எதிரியை ஜெயிச்சிட்டிங்க, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் உங்களுடைய வேலை போயிடுச்சு. அந்த வேலை போனதுனால உங்களுடைய கடனை கட்ட முடியல. அதனால் வீட்டில் நிறைய பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ளே சண்டை, குழந்தைங்க கிட்ட ஒழுங்காக பேச முடியாத நிலை, அப்பா அம்மா நீ ஏன் ஒழுங்காக ஜாக்கிரதையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லும் போதே பார்த்தீங்கன்னா அவங்க மேலே கோவப்பட்டு எரிச்சல் பட்டு அவங்கள ஏதாவது தப்பாக பேசி அவங்க மனசு வருத்தப்பட்டு நம்ம பையன் நம்மளை இப்படி பேசுகிறானேன்ற நிலையெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சூழலை அனுபவிச்சிட்டிங்க.
அந்த நிலையெல்லாம் மாறி வேலையில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல ஒரு வேலை கிடைச்சி, இல்லை வேலையிலே இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த வேலையிலேருந்து ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த சனி பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா இந்த சனி பகவான் 6ஆம் இடத்துல சத்ரு ஸ்தானத்தில் இருந்தாலும் சத்துருக்கள் அதிகமாவாங்க. ஆனால் அதை வெல்லக்கூடிய ஒரு திறனை கண்டிப்பாக கொடுத்துருப்பார். ஆனால் பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களை பெரிய வீழ்ச்சியை அடைஞ்சிருப்பீங்க. அந்த வீழ்ச்சியிலேருந்து திருப்பி மேலே வரக்கூடிய ஒரு நிலை வரக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக இருக்குது. அப்போ வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் பிரச்சனைகள் இருக்குது, மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் மாற்றம் பண்ணுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேர் கடன் பிரச்சனை இருக்குது, நான் எப்படி சம்பாதிக்கிறது, நான் வெளிநாடு போகலான் இருக்கேன், வெளியூர் போய் சம்பாதிக்கலான் இருக்கேன்னு நினைக்கிறீங்க அப்படின்னா சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் அதை முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வெற்றி உறுதி. அதுக்கு முன்னாடி ஏதாவது முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அதில் தோல்விகள் நிறைய வரும், கேர்ஃபுல்லாக இருங்க. அதனால் கேர்ஃபுல்லாக சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் முயற்சி பண்ணும்போது அது வெற்றியாக மாறும், எந்த பிரச்சனையும் வராது. வெளிநாட்டில் போய் நிறைய சம்பாதிப்பீங்க, பெரிய லெவலில் பணத்தை சம்பாதிச்சு உங்களுடைய கடன் பிரச்சனைகளை தீர்த்து வெளிநாடிலே செட்டில் ஆகக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சனி பகவான் பயிற்சி காலகட்டத்தில் கண்டிப்பாக கொடுப்பார். நிறைய பேருக்கு வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா அங்கே ஒரு மாற்றம் கண்டிப்பாக உண்டு. அந்த மாற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னா அங்கே ஒரு வீடு வாங்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும். அங்கேயே ஒரு பிஆர் அப்ளை பண்ணி அங்கேயே செட்டில் ஆகக்கூடிய சூழ்நிலையை கண்டிப்பாக இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் கிடைக்கும். நிறைய பேருக்கு பிஆர்லாம் அப்ளை பண்ணி கிடச்சிருக்காது, ரிஜெக்ட் ஆயிருக்கும். அதுவே ஒரு வருத்தமாக இருக்கும். நம்ம வந்து இத்தனை வருஷம் ஆச்சு, நம்ம திருப்பியும் அப்ளை பண்ணி கிடைக்கலையே அப்படின்ற ஒரு நிலையில் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா நீங்கள் வேற எங்கேயா மாறுறதுக்கான முயற்சிகள் இல்லை, ஐயோ நம்ம இருக்க முடியாதுன்ற ஒரு பய உணர்வு இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இருந்திருக்கும். வெளியில் சொல்ல முடியாத நிலை, அவ்வளோதான் விஷயம். அந்த நிலை மாறி உங்களுக்கு அங்கேயே ஒரு பிஆர் கிடைச்சி செட்டில் ஆகக்கூடிய ஒரு யோகத்தை இந்த சனி பகவான் கண்டிப்பாக கொடுப்பாரு. தொழிலில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா தொழிலில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி அந்த சனி பயிற்சி இருக்க போகுது. தொழிலே நடக்கலை சார், எங்கே போனாலும் தடை சார், எங்கே போனாலும் பிரச்சனை சார், எங்கே போனாலும் ஆர்டர் கிடைக்கல சார், கொட்டேஷன்லாம் நிறைய கொடுக்குறோம், என்கொயரிலாம் நிறைய வருது, அது ஆர்டராக கன்வெர்ட் ஆகலை. காரணம் என்ன? காம்படிஷன். என்னால் அதை சர்வே பண்ண முடியல. சில நேரங்களில் கம்மி ரேட்டு கொடுத்து அதில் கடன் வாங்கினவங்களாம் நிறைய பேர் இருக்கீங்க. சில இடத்துல பொருளை கொடுத்துட்டு பணம் வாங்க முடியாத சூழ்நிலை, அங்கே போய் பணத்தை கேட்கும்போது பார்த்தீங்கன்னா அடித்தடி தகராறு பிரச்சனைலாம் நிறைய பேர் கோர்ட்டு போலீஸ் ஸ்டேஷன்லாம் போக வேண்டிய சூழ்நிலைலாம் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் விலகி நிம்மதியான வாழக்கூடிய ஒரு சூழலை இந்த சனி பகவான் பயிற்சி காலகட்டத்தில் கண்டிப்பாக கொடுப்பார். வராத பண வரவுகள் கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அவுட்ஸ்டாண்டிங் மட்டும் வந்தாவே என் பிரச்சனை தீர்ந்துடும் சார், நிறைய பேர் பணம் கொடுக்க வேண்டும், நாளைக்கு தரேன் நாளைக்கு தரேன் ஏமாற்றிக்கிட்டே இருக்காங்க, போய் கேட்டால் சண்டை தான் வருது, அதனால் வேறு வழி இல்லாமல் நம்ம பிஸ்னஸ் பண்ணிட்டோம், கடன் கொடுத்துட்டோம், இதுக்கப்புறம் கடன் கொடுக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன், அந்த பணத்தை எப்படியாவது வாங்கணும்னு நினைக்கிறேன், அது வாங்க முடியுமானா சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக கிடைக்க போது, அதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது.
அதே போல் இந்த சனி பெயர்ச்சி கண்டிப்பாக திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பெயர்ச்சியாக இருக்க போகுது. நீண்ட நாளாக திருமணம் ஆகலை, நிறைய பேருக்கு என்னென்னா வரன் பார்த்து பார்த்து சோர்ந்து போயிருப்பீங்க. உங்கள் அம்மா அப்பாலாம் பார்த்தீங்கன்னா வெளியில் தலை காட்ட முடியாத சூழ்நிலை. ஏன்னா ஒரு 3 வருஷமாக 5 வருஷமாக ஒரு வரன் பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா என்னன்னா அவங்க கூட இருக்கவங்க உங்கள் கூட இருக்கவங்களுக்குலாம் கல்யாணம் ஆகிருக்கும். உங்களுக்கு கல்யாணம் ஆகாதனால உங்கள் அம்மா அப்பா கிட்ட யாராவது வந்து என் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கேட்டால் இல்லை ஆகலை, என்ன வயசாகுன்னு கேட்கும்போது லேட் ஆகுதுன்னு சொல்லும்போது ஏன் காரணம் அப்படின்னு கேட்கும்போது அவங்க வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை தான் கடந்த காலகட்டங்கள் இருந்துச்சு. அந்த வருத்தங்கள்லாம் நிவர்த்தி ஆகி உங்களுக்கு ஏற்ற வரன், உங்கள் தகுதிக்கேற்ற வரன், உங்கள் படிப்புக்கேற்ற வரன் கிடைப்பதற்கான வாய்ப்புள்ள வருஷமாக இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் கண்டிப்பாக இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாப்புல தசாபுத்திக்கு தகுந்தாப்புல பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சின்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் 300 ரூபாய்க்கு கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட முறையிலிருந்து வாஸ்து, நியூமராலஜி, பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், ஜாமக்கோல் பிரசனம், தேவ பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.